Hi friends, welcome to Ruba kitchen. இன்னைக்கு வீடியோவில் ஸ்ரீரங்கம் ஸ்பெஷல் prasadam தான் பார்க்க போகிறோம். கோவிலில் சாப்பிட்ற அதே ஃபீலிங் வரும். கையில் ஒட்டாமல் அதே சமயம் ரொம்ப டேஸ்டியாகவும் சூப்பராகவும் இருக்கும். வாங்க எப்படி செய்து வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த பிரசாதத்துக்கு ஸ்பெஷலே கல்கண்டு தாங்க. நம்ம சர்க்கரைக்கு பதிலாக கல்கண்டு சேர்த்துக்கலாம், அரை கப் அளவுக்கு. இப்போ நம்ம இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ரொம்ப மையாக அரைக்கணும்னு தேவையில்லை, கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சாலே போதும். இந்த அளவுக்கு அரைச்சாலே போதும். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு கடாயில் 100 ml அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் கொஞ்சம் சூடானதும் 1 கப் அளவுக்கு ரவையை சேர்த்துக்கலாம். நம்ம எந்த கப்பில் ரவை எடுக்கிறோமோ அதே கப்லேயே பாதி அளவுக்கு கல்கண்டு எடுத்தால் கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த நெய்யிலேயே இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். 2-3 நிமிஷத்துக்கு இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருங்க. இப்போ இது வறுபடுற நேரத்திலேயே நம்ம தண்ணி சூடு பண்ணிடலாம். நம்ம எந்த அளவுக்கு ரவை எடுக்கிறோமோ அதே கப்லேயே 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். அதாவது 2 மடங்கு அளவுக்கு தண்ணி எடுத்து நல்லா கொதிக்க வச்சுட்டு இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம கொதிக்கிற தண்ணி சேர்க்கறதால சீக்கிரமாவே ரவை வெந்துடும், 2-3 நிமிஷத்துலயே. இப்போ எல்லாத்தையும் நல்லா கட்டி இல்லாம நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ தண்ணியெல்லாம் இறுகி நல்லா சாஃப்டா வந்திருக்கு பாருங்க. இப்போ நம்ம அரைச்ச கல்கண்டு பொடியை சேர்த்துக்கலாம். அரை கப் அளவு கல்கண்டு பொடி கூடவே 1 கப் அளவு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நாட்டு சர்க்கரை அல்லது வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். தண்ணி எக்ஸ்ட்ரா சேர்க்கணும்னு அவசியம் இல்லைங்க. நாட்டு சர்க்கரையும் நம்ம கல்கண்டு பொடியும் சேர்த்ததால நல்லா இலகி வரும். அதுவே கரெக்டாக இருக்கும். இப்போ எல்லாமே ஒன்று சேர்ந்து வரணும். கட்டி இல்லாத மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம நாட்டு சர்க்கரையும் கல்கண்டும் சேர்த்து 2 மினிட்ஸ்ல இந்த மாதிரி நல்லா இலகி வந்திருக்கும். கோவில் பிரசாதம்னாலே சுவையும் மனமும் சூப்பராக இருக்கும். அதுக்கு காரணமே பச்சை கற்பூரமும் ஏலக்காய் தூள் தான். இப்போ கொஞ்சம் இலகி சூப்பராக வந்திருக்கு பாருங்க. கொஞ்சம் லைட்டாக இறுகியும் வந்திருக்கு. இந்த அளவுக்கு இறுகி வந்ததும் நம்ம பச்சை கற்பூரம் சேர்த்துக்கலாம். ரொம்ப சேர்க்கக்கூடாது. இந்த அளவுக்கு சேர்த்துட்டு கூடவே 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. ஏலக்காய் தூள் சேர்க்கறத காட்டலை. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
ரொம்ப நேரம் கலந்து விடணும்னு அவசியம் இல்லை. லைட்டாக கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு சர்வ் பண்ணிக்கலாம். சூப்பரான டேஸ்டியான கோவில் prasadam ரெடி. நீங்களும் இதை மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கோவில் prasadam இந்த மாதிரி நம்ம வீட்டிலேயே செஞ்சு சாப்பிடும்போது கோவிலில் சாப்பிட்ற அதே ஃபீலிங் கிடைக்கும். நீங்களும் இதை மாதிரி சாப்பிட்டு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you வாட்சிங். Bye bye.